சிலருடைய மாற்றத்தாலும் ஏமாற்றத்தாலும் என் அன்பு குழந்தையே வலியை தாங்கிக் கொண்டு வருந்துகிறாய். கூடிய விரைவில் அந்த மாற்றம் அனைத்தும் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. தைரியமாக இரு. என் அன்பு குழந்தையே, வாழ்வில் வரும் சில தடைகள் உன் வேகத்தை குறைப்பதற்குத்தான், உன் வெற்றியை நிறுத்துவதற்கு அல்ல. எனவே அதையெல்லாம் கண்டு மனமுடையாமல் உறுதியாக இரு. நீ தோற்றுவிட மாட்டாய். உன்னை தேற்ற எப்பொழுதும் நான் உன்னுடனே இருப்பேன். சில நிகழ்வுகள் ஏன் நடக்கிறது என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் எல்லாவற்றிற்கும் காரணம் இருக்கிறது. உனக்கு நன்மைக்காக மட்டுமே அது நடக்கும். தோல்விகள் உனக்கு நேர்கிறது என்றால் அது உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை உயரத்தில் சேர்க்க. வாழ்க்கையில் கிடைக்கும் கிடைக்காத அனைத்திற்கும் காரணம் உண்டு. அவை எல்லாம் உன் நலனுக்கே. அவற்றுள் நீ அதை புரிந்து கொண்டால் உன் நம்பிக்கை, பொறுமை உன்னை வெற்றிக்கு கூட்டி செல்லும். அவசரப்பட்டு நீ எடுக்கும் முடிவுகள்தான் உன்னை நிஜ தோல்விக்கு அழைத்து செல்லும். தோல்வி என்பது உனக்கு சறுக்கல்தான். என் பிள்ளையே, நான் மேலே உயர்த்தி செல்வேன். வெற்றி பெறுவாய். இது சத்தியம். என் பிள்ளையே, நீ வருந்தி பேசிக் கொண்டிருந்ததை நான் கேட்டேன். என்னுடைய எல்லா முயற்சியிலும் தடங்கல் போன்று இருக்கிறது. என்னால் எதிலும் முழு மனதால் செயல்பட முடியவில்லை. அதனால் நான் என்ன செய்வது என்று என்னிடம் புலம்பிக் கொண்டிருந்தாய். அதற்கான தீர்வு இப்பொழுது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ பிரச்சனைகள் இருப்பது உண்மை என்று எந்த அளவிற்கு உன் மனம் நம்புகிறதோ அதேபோல் அதற்கு தீர்வும் இருக்கிறது என்பதை உன் மனம் நம்ப வேண்டும். அந்த தீர்வினை நோக்கி செல்ல முடியாமல் தவிக்கிறாய். உன் பிரார்த்தனைகள் நிச்சயமாக உனக்கு தீர்வு தர காத்திருக்கின்றன. கலங்காதே. வருத்தப்படாதே. தோல்வி வரும்பொழுது துவண்டு போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு.